வாராகி ஜெய் பண்ணுங்க ஜெய் வாராகி உலகம் முழுவதும் பாடக்கூடிய என் அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இந்த பிப்ரவரி மாசத்தை பொறுத்தவரையிலே முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா குரு வந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலையில அவர் இருக்கார் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி சுபத்துவம் பெற்ற கிரகம் கிரகம் ரொம்ப முக்கியமான ஒரு செய்யக்கூடிய அல்லது ராத்திரி பன்னெண்டு மணிக்கானாலும் சரிதான் கர்த்தாளம் மூணு மணிக்கானாலும் சிறுதான் எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் திருவருளை மட்டுமே தரக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல முறையில இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார் செவ்வாய் பகவான் காலப்பொருட்களுக்கு ஒன்றாம் திபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் மகரத்துல அமைந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் இதுவும் ஒரு சிறப்பான விஷயம் பொதுவாகவே மேஷராசி ராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பான விஷயம் அதே போல யாருடைய ஜாதகத்துல எல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உச்சமா இருக்காரோ அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப யோகமான சமயமாக இது அமையும் ஒருத்தருடைய ஜாதகத்துல செவ்வாய் ரொம்ப உச்சமா இருக்காரு அப்ப இது இந்த நாற்பத்தி அஞ்சு வரக்கூடிய ஒரு ஒன்றரை மாசம் உங்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமையும் அதே போல யாருடைய ஜாதகத்தெல்லாம் எல்லாம் செவ்வாய்க்கு நீச்சமா இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு பிப்டி பெர்சென்ட் நன்மைகள் நடைபெறும் செவ்வாய் வந்து உச்சம் பெற்று இருக்கிற மற்ற எல்லா கிரகங்களும் வழக்கம் உள்ள மீனத்தில் ராகு பகவான் கண்ணியிலே கேது பகவான் கும்பத்துல சனி பகவான் என்று மகரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார் நாட்கள் மாசி பிறந்த உடனே பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து அவர் கும்பத்துக்கு போயிடுறார் அப்ப இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போமே ஆனால் குரு சனி தொடர்பு சனி பகவான் மூணாவது பார்வையாக குருவோடு தொடர்பை ஏற்படுத்தி கூட அதே போல செவ்வாய் பகவானும் குருவோடு சந்திக்கிறார் ஏன்னா மகரத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு நாலாவது பார்வை குருவுடைய பார்வை கிடைக்கும் இந்த கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம இந்த பிப்ரவரி மாசத்துக்கான பலன்களை காணும் அன்பார்ந்த மிதுனராசி நே மிதுன ராசி நேர்களே இந்த மாதம் பிப்ரவரி மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக முக்கியமான மாசமாக அமைகிறது என்ன எட்டிலே செவ்வாய் பகவான் பார்க்கிறார் அது லாபஸ்தான அதிபதி லாபஸ்தான அதிபதி உச்சம் பெற்று உச்ச பார்வையிலே பார்க்கிறார் பொதுவா மிதன ராசியில எந்த கிரகமும் உச்சம் நீச்சம் அடைவது இல்லை ஆனால் துதராசிக்கு என்ன ஒரு மிகப்பெரிய பிளஸ் அப்படின்னு கேட்டீங்கனாக்கா உச்சம் பெற்ற ஒரு கிரகம் எட்டாவது பார்வை யாருக்குமே எட்டுக்கு பார்வை கிடையாது எந்த கிரகத்துக்குமே எட்டுக்கு பார்வை கிடையாது ஆனால் செவ்வாய் பகவானுக்கு தான் நாலு ஏழு எட்டுங்கிற பார்வை உண்டு அப்ப இந்த எட்டு என்று சொல்லக்கூடிய நம்பர் வந்து அவ்வளோ உயர்ந்த உன்னதமான ஒரு எட்டு நாளையும் நமக்கு இல்லை ஒரு கஷ்டம் அஷ்டமோ அப்படின்னு தான் நினைக்கிறோம் இந்த அஷ்டமி திதி கூட ரொம்ப விசேஷமானது அப்படின்லாம் இப்ப நிறைய பதிவுகள் வருது நம்ம பார்க்கிறோம் அப்ப இது செவ்வாய் பகவான் மகரத்திலேயே உச்சம் பெற்று மிதுன ராசியை எட்டாவது பார்வையாக பார்க்கிறார் மூணு பதினொன்னாக குரு பகவான் அமைந்து லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார் இது அந்த செவ்வாயும் குருவுமே கூட குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எந்த மாதிரியான அதிர்ஷ்டம் மறைமுகமான அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் சில பேருக்கு எதாவது பூமியில கிடைக்கலாம் சில பேருக்கு ஏதாவது பெரிய அதிர்ஷ்டமா அமையலாம் நம்பர் அமையலாம் அவர் மிதன ராசி என்பர்களே எட்டில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று மறைமுகமான பலன்களை கொடுக்க போகிறார் பொதுவாக ராசி என்பர்களே நீண்ட நாளா ஒரு சொத்து பிரச்சனை இருந்துட்டு வருது அப்படி வச்சுப்போமே உங்களுக்கு ஒரு சொத்து பிரிக்கவே முடியல அந்த மீன் சொத்து சுத்தவா சொத்து சொத்து அப்படி இருக்கு அது பல கோடி ரூபாய்க்கு போகுது சொத்தை வந்து பிரிச்சாத்திர ஒத்துக்கிறார்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறார்

வேறுபாடுகள் இருக்குமே ஆனால் அதனால வரக்கூடிய சொத்து பிரச்சனைகளாக இருக்குமே ஆனால் நிச்சயமாக மிதன ராசி அவர்களை இந்த மாதம் அந்த மாதிரியான சொத்து பிரச்சனைகள் நல்ல தீர்வு கிடைக்கும் இந்த சொத்து எனக்கு வந்து சேர்மா சாமி பிடிக்கவே மாட்டாங்க இந்த சொத்து எனக்கு என் பிள்ளைக்கு வந்து கிடைக்குமா தரவே மாட்டாங்க சாமி அந்த மாதிரிலாம் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கல்ல அந்த மாதிரியான இடர்பாடுகள் எல்லாம் தீர்ந்து ஒரு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அதே போல ஒரு கேஸ் கேஸ் போட்டிருக்கீங்க ஒரு ஓடுது சொத்து சம்பந்தமான வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு கூட உங்களுக்கு நல்ல ஒரு ஜட்மெண்ட் வரலாம் ஜட்ஜ்மெண்ட் வரலாம் மிதனராசிக்கான அந்த ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்புகள் அமையலாம்

அப்பாவுக்கும் பையனுக்கும் ஒத்து போகாது அப்பா வந்து ஒரு பெரிய நல்ல அரசியல் தலைவராக இருப்பாங்க அரசியல் எல்லாம் ஒரு பெரிய மிகப்பெரிய கொடிக்கட்டி பறக்கக்கூடியவங்களா இருப்பாங்க எல்லாம் செம்பிலியர் பேஸா இருப்பாங்க அல்லது ஒரு பேர் புகழ் வாய்ந்த ஒரு ஆர்டிஸ்டா இருப்பாங்க ஆனா அவங்களுக்கும் அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்க வீட்டோட வெளியில வந்திருப்பாங்க பையன் அல்லது வேற ஏதேனும் ஒரு நிகழ்ச்சிகள் அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்திருக்கு அப்ப அந்த மாதிரியான பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமான உறவு முறைகள் கூட மீண்டும் அப்பா கூட போய் சேர்ந்துக்கிறது இல்ல வைப்படும் திரும்ப உங்களை இன்வைட் பண்றது அந்த மாதிரி பிரிந்த உறவுகள் கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது மிதனராசி என்பது நம்ம எத்தனையோ இடத்துல நம்ம பார்க்கணும் நிறைய அரசியல் பார்க்கறோம் நாங்கள் நிறைய சினிமா துறைகளை பார்க்கணும் அரசியல் குடும்ப பிரிவுகள் இருக்குமே ஆனால் அந்த பிரிவுகள் கூட பிள்ளைகள் பெற்றோர்கள் அதுக்கு மற்ற உறவுகள் உடன் பிறந்தவங்களாக இருக்கலாம் அகாதைகளாக இருக்கலாம் அனந்தமிகளாக இருக்கலாம் அல்லது கணவன் மனைவியாக இருக்கலாம் அல்லது காதலர்களாக இருக்கலாம் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான காலம் இதெல்லாம் இதுல திடீர் அதிர்ஷ்டம் திடீர் மனமாற்றம் இந்த திடீர்னு சொன்னாலே அந்த இடத்துல எட்டுன்னு உட்கார்ந்ததுன்னு அர்த்தம் எங்கெல்லாம் திடீர் திடீர் நடக்குதோ அதுக்கெல்லாம் எட்டுங்கிற என்ன காரணம் அப்போ செவ்வாய் அந்த எட்டுல உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலே உச்சம் பெற்ற செவ்வாய் லாபஸ்தான அதிபதி குருவை பார்க்கின்ற காரணத்தினாலே வராத பணங்காசுகள் கூட வந்து சேரும் மிதுன ராசி அன்பர்களே வராத பணங்காசுகள் வந்து சேரும் ரொம்ப நாள் ஒரு பைசா உங்களுக்கு வரணும் ஒரு நாற்பது லட்சம் லட்சம் கடன் இருக்கு அந்த கடன் உங்களுக்கு அடைக்கணும் அல்லது ஒரு வட்டிக்கு ஆசைப்பட்டு ஒரு பல கோடி ரூபாய் நீங்க போட்டது மட்டும் இல்லாம பத்து பேர்கிட்ட வாங்கியும் போட்டீங்க பத்து காமிச்சிட்டீங்க

இவற்றையெல்லாம் தெரிந்து நீங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள் ராசி அதே வருமானம் ராசி என்பவர்களே தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரை செய்யும் தொழில லாபங்கள் அதிகரிக்கும் வருமானம் அதிகரிக்கும் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கக்கூடிய குரு பகவான் அதே போல உங்களுக்கு திரிகோணத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சனி பகவான் இப்ப மூணு கிரகம் முதலத்தை பார்ப்பது ஒன்னு செவ்வாய் எட்டாவது பார்வையாக இரண்டாவது சனி பகவான் ஒன்பதாவது பார்வையாக மூணாவது குரு பகவான் மூன்றாவது பார்வையாக நாடி கான்செப்ட் பிரகாரம் மூணு ஏழு பதினொன்னும் ஒரு பார்வை அப்ப இந்த மூன்று கிரகங்கள் மிதனராசியை பார்க்கின்ற காரணத்தினாலே நிச்சயமா நல்ல முறையில இருக்கும் அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் தொழில் அமைப்புகள் மிக மிகவும் சிறப்பான முறையில் இருக்கும் மிதனராசி என்ற நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் உங்கள் பிசினஸ் எவ்வளோ பெரிய இறக்கங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம் தாண்டி நிச்சயமாக ராசி அன்பர்களே உங்க தொழில லாபம் பெறக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைகிறது அதிகப்படியான லாபம் தரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது தொழில் துறைகள் எல்லாம் சிறந்து விளங்கும் பிசினஸ் சிறப்பா இருக்கும் நிறைய பையஸ் கிடைப்பாங்க நிறைய ஆர்டர்ஸ் நல்லா கிடைக்கும் இதனால நிறைய சான்சஸ் நல்லா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு மிதுன ராசி ஆழ்ந்து இருக்குது அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் மெயினா கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இவை குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு எப்போ வந்து பிசினஸ் நல்லா இருக்கும்னு சொல்றோம் பிசினஸ் நல்லா இருந்தா என்ன ஆகும் ஆட்டோமேட்டிக்காக ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த கடன் சுமைகள்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்போ கடன் குறைஞ்சாலே நம்மளுடைய மிதராசி என்பது சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு ஆரோக்கியங்கள் மேற்படும் நிம்மதி பெருகும் சந்தோஷம் கிடைக்கும் அப்ப இது எல்லாமே இந்த வருமானம் லாபத்துல தான் அவங்க மிதனராசியுடைய எதிர்காலமே அமைந்திருக்கிறது அப்ப இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப அதிர்ஷ்டமான மாசமாக ஒரு வளர்ச்சியான மாசமாகவும் அமைகிறது இதில் உங்களுக்கு என்ன தேவை இருக்குது உங்களுக்கு உங்களுடைய கேள்விகள் என்ன என்பதை தெரியப்படுத்துங்கள் நிச்சயமாக அதுக்கு விடை கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெய்